பிரமிப்பை ஏற்படுத்தும் பாம்பு வடிவிலான லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே நாம்பள்ளி குட்டா என்ற ஊரில் இக்கோவில் அமைந்துள்ளது. வெமுலவாடாவில் இருந்து கரீம் நகர் செல்லும் நெடுஞ்சாலை ஓரமாக இருக்கும் ஒரு குன்றின் மீது இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு செல்லும் வழியில் நாகதேவதைக்கு ஒரு கோவில் இருக்கிறது. நரசிம்மர் கோவிலுக்கு செல்லும் நுழைவு வாசல் போன்று இந்த நாகர் வடிவ கோவில் உள்ளது. பிரம்மாண்ட வடிவம் கொண்ட பாம்பின் வால் பகுதியிலிருந்து கோவில் பிரவேசம் தொடங்குகிறது. அந்த இடத்தின் வெளிப்பகுதியில் தூணை பிளந்து கொண்டு நரசிம்மர் வெளிவருவது போன்ற சிற்பம் வடிக்கப்பட்டுள்ளது. பாம்பு வயிற்று பகுதியில் இருந்து உள்ளே செல்ல சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அப்படி பாம்பின் வடித்திற்குள் நுழைந்ததும் பக்த பிரகலாதனின் வாழ்க்கை வரலாறு அனைத்தும் சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கும் அழகை காணலாம். பக்த பிரகலாதன் பிறந்தது முதல் விஷ்ணு பக்தன் என்பதால் இரண்யகசிபு அவனை கொல்வதற்கு எடுக்கும் முயற்சிகள் மற்றும் இறுதியில் தூணிலிருந்து வெளிப்படும் நரசிம்மர் இரண்யகசிபுவை வதம் செய்வது வரை சிற்பமாக அழகுற வடித்து வைக்கப்பட்டுள்ளது. நாகர் வடிவ கோவிலை விட்டு வெளியே வந்ததும் லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு செல்லும் பாதை தொடங்குகிறது. இது சில நூறு செங்குத்தான படிகளை கொண்டதாக இருக்கிறது. மலையின் மீது சிறிய கோவிலாக லட்சுமி நரசிம்மர் ஆலயம் அமைந்திருக்கிறது. கோவில் கருவறைக்குள் தனது இடது பக்கம் அடியில் லட்சுமி தேவியை வைத்தபடி நரசிம்ம சுவாமி அருள்பாலிக்கிறார். ஆலயத்தின் முன்பாக கொடிமரம் உள்ளது. அதன் அருகில் இடதுபுறம் சுமார் இருபது அடி உயரத்தில் ஒரு சிறிய கற்தூண் நிற்கிறது. அந்த தூணின் உச்சியில் சிறிய தட்டு ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் கீழே நின்றபடி அந்த தூணின் உச்சியை நோக்கி சில்லறை காசுகளை தூக்கி வீசுகின்றனர். அப்படி வீசும் காசுகள் தூணின் உச்சியில் இருக்கும் தட்டில் விழுந்துவிட்டால் பக்தர்கள் நினைக்கும் காரியங்கள் நல்ல முறையில் நடந்தேறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது.